கயிறு வாங்க. Okay right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியம் மிக்க இந்த வீர விளையாட்டை கொண்டாடிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அப்போ பச்சைத்துண்டு மொட்டை தம்பி, அப்போ பச்சைத்துண்டு மொட்டை தம்பி, அட ஓரமா தள்ளி எங்கே தம்பி இன்னும் வேடிக்கை வந்துட்டு இருக்க? தளக்காவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர், அருள்மிகு ஸ்ரீ நாச்சியமாத்தாள் கோவில் பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஐந்தாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தங்கம் பிரதர்ஸ் காரைக்குடி சந்தோஷ் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வெளி மஞ்சு விரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுப்பட்டி கம்பிளிப்பட்டி அழகநாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுப்பட்டி கம்பளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கம்பாளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்று பிறந்தநாள் விழா காணும் அழகர்சாமி பரமேஸ்வரி சார்பாக இருநூத்தி ஒன்று, சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிருமல் மாட்டினுடைய உரிமையாளர் எபி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இல்லை தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினுடைய வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் அட்டகை நாடு வேலங்காப்பட்டி சி ஆய் ஆயியம்மன் கட்டுச்சோத்து கருப்பர் துணையோடு மாரநாட்டு கருப்பர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உதயா சுபகதிர் சார்பாக ஒன்றில்லை இரண்டில்லை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பந்தய மாட்டினுடைய வர்ணனையாளரும் வடமஞ்சுவிரட்டினுடைய வர்ண வர்ணனையாளருமாகிய எனது குருநாதருமாகிய அருமையப்பா பரண்டி புதுக்குடியை சேர்ந்த சமுத்திரபாண்டியன் அவர்களை வருக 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 என இருகரம் கூப்பி என்போடு வரவேற்கின்றோம்.
தான் வளர்த்த எஜமானை புகழை நிலைநாட்டிட ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தளக்காவூருடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பேராரினா முருகப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளைக்கும் காளை உரிமையாளர் சரவண வேல் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த காளையினை கட்டாயம் அடக்கி பரிசு தொகை வென்றே தருவோம் என ஒன்பது வீரர்களின் இயக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் தங்கம் பிரதர்ஸ் காரைக்குடி சந்தோஷ் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுப்பட்டி கம்பளிப்பட்டி அழகநாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்று பிறந்தநாள் விழா காணும் அழகர் பரமேஸ்வரி குடும்பத்தாரி சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் எபி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, உதயா சுபகதிர் சார்பாக இருநூத்தி ஒன்று, தமிழ்மாறன் உதயகுமார் சார்பாக இருநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த உள்ள உள்ளன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உதயா சுபகதிர் சார்பாக இருநூத்தி ஒன்று, தமிழ்மாறன் உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூருடைய ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகப்பன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர் கிராமத்தில் அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவ விழாவினை முன்னிட்டும் ஸ்ரீ நாச்சியமாத்தாள் கோவில் பூச்செறிதல் விழாவினை முன்னிட்டும் தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் ஆதி திராவிடர் ஊர்
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த தங்கம் பிரதர் சார்பாக சரவணவேல் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூரை சார்ந்த குணா சார்பாக இருநூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு நெல்குண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர் ஸ்ரீ உசிலாவடி கருப்பர்களுடைய நாச்சியப்தாளுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தங்கம் பிரதர்ஸ் காரைக்குடி அவர்கள் சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்தது பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு நெல்குண்டுப்பட்டியைச் சேர்ந்த அமன் இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள், அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக ஆதி திராவிடர் ஊர் பொதுமக்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடியைச் சேர்ந்த தங்கம் பிரதர் சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
ஆனா இந்த கம்பம் நிக்கிறார், கீழே இறங்க. அந்த கம்பம் நிக்கிறவங்க கீழே இறங்கி இருக்கணும். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிராம தலைவர் தமிழ்மாறன் சார்பாக சார்பாகவும்
மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம்.
இதனை இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு வேலங்காப்பட்டி ஸ்ரீ ஆரியம்மன் காட்டுச்சேத்த ஐயனார் கருப்பர் துணையோடு மாரநாட்டு கருப்பர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடம தம்பி, நாங்க என்ன சொல்றோமோ அதை ஃபாலோ பண்ணுங்க, சரியா? நீங்க சொல்றதை நாங்க கேட்க முடியாது. கமிட்டி முடிவு தான் இறுதியானது. வேலையை பாருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் நெல்குண்டுப்பட்டியைச் சேர்ந்த அழகு நாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மிக சீரும் சிறப்போடு உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு சிறந்த முறையிலே யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகார் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த பிரபாகரன் கலைக்கூடம் PK Media நிறுவனத்தார்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் டாக்டர் குழுவினர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் சுற்று வட்டார கிராம ரசிகர்களுக்கும் மிக சிறந்த ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாய் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அழகர்சாமி பரமேஸ்வரி சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூர் நிர்மல் காலை உரிமையாளர் எபி சார்பாக ஆயிரத்தி ஒன்று, உதயா சுபகதிர் சார்பாக இருநூத்தி ஒன்று, தமிழ்மாறன் உதயா சுப்பிரமணி சார்பாக இருநூத்தி ஒன்று.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே மைசெட்டுக்காரனே கருப்பு செய்வ கருப்பு மைக்கு ஊதுது. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வடமாடு என்றாலே சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றியத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடியைச் சேர்ந்த தங்கம் பிரதர் சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நெல்குண்டுப்பட்டியை சேர்ந்த பெருசா அப்படியே வச்சிரு, பெரிய தண்ணி பாட்டில் வை. நெல்லுக்குண்டுப்பட்டியை சேர்ந்த அழகுநாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக ஆதி திராவிடர் ஊர் பொதுமக்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மாரநாட்டு கருப்பர் கோவில் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியாதம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தயவு செய்து மாட்டுக்கு வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த சுற்று முடிந்த உடனே தயவு செய்து தயாராயிருங்க, நீங்க உள்ள வந்துருங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களும் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுப்பட்டியைச் சேர்ந்த அழகு நாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டு பட்டியைச் சேர்ந்த அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா? எங்க பாத்துருவான்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தளக்காவூர் ஆதி திராவிட இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா? வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கிவிட்டார்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எல்லாரும் ஜோருக்கு அவருக்கு விசில் எடுத்து கைதட்டுங்க. அமைதியா இருக்க, வடமாடு மாதிரியே தெரியல, அமைதியா இருக்க. எல்லாரும் ஜோறு அவருக்கு விசில் எடுத்து கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா? என்னையா பக்கத்து ஊர் மாடு ஆடிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட சவுண்ட் இல்லையே. கீரணிப்பட்டி டீம் விளையாண்டா மட்டும் சவுண்டு நிறைய வருது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? மதுரை மாவட்டம் கடைசி மூன்று நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு தம்பி கத்தாதே. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நெல்லுக்குண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சரவண வேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவது கடைசி இரண்டு நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்க. சிறந்த சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? நெல்லு குண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி தங்கம் பிரதர் சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுபட்டியைச் சேர்ந்த அழகு நாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி வீரர்களே கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நெல்லுக்குண்டுப்படியை சேர்ந்த நெல்லுக்குண்டுப்படியை சேர்ந்த அழகு நாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.